விழா நடக்க இருக்கிறது. நமது ஹஜரத் கபிலாவுடைய கரங்களால் கொடுக்க இருக்கிறார்கள். அதை வாசித்து நிறைவுபடுத்தக்கூடிய நிலையில் நமது கல்லூரியின் முதல்வர் மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் காரி முகமது யஹியா ஹஜரத் அவர்கள் அதை வாசித்து வழங்கி செல்வார்கள். எல்லாம் கொஞ்சம் முன்னால் வந்துருங்க. முன்னால் வாங்க, முன்னால் தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, முன்னாடி வந்துருங்க, நல்லா தள்ளி வந்துருங்க. பின்னால் நிறைய வர மக்கள் வந்துட்டுருக்காங்க, வாங்க. பின்னால் வந்து இடம் கொடுத்து உட்காருங்க இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய உலமா பெருமக்களே, போற்றுதலுக்குரிய நிர்வாக பெருமக்களே, பாசத்திற்குரிய ஜமாத்தினர்களே, தாய்மார்களே, மாணவ கண்மணிகளே, பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி தொடங்குகிறது. எங்களுடைய கல்லூரியின் முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய முகமது நூர் சிராஜி ஹசரத் அவர்கள் சொன்னது போல, ஜனநாயகத்தின் 4 தூண்கள் மாதிரி அரபு கல்லூரிகளுக்கு 4 தூண்கள். நல்ல விளக்கமாக ஹசரத் சொன்னாங்க. இந்த 4 தூண்களும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நூருல் இஸ்லாம் அது 100 தாண்டி போய்கிட்டு இருக்கு. 16 ஆண்டுகளில் சதமடித்தது, 100 நூறாணிகளை அது வெளிப்படுத்தியது. இந்த ஆண்டிலிருந்து அடுத்த கவுண்டிங் 101. இந்த ஆண்டிலிருந்து அடுத்த கவுண்டிங் 8 மாணவர்கள் நூறாணி சனது பெறவிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இனிமேல் நூருல் இஸ்லாம் ஒவ்வொரு ஸ்டெப்பா இல்லை, அது ஒரே தாவலில் பல ஸ்டெப்புகளை தாவுகிற அளவிற்கு அது வளர்ச்சி பெறும். காரணம் 4 தூண்களும் ஸ்ட்ராங்கு. வரும் காலங்களில் அது ஒரே ஆண்டில் கூட 100 நூறாணிகளை வெளிப்படுத்தும் அளவிற்கு அது ஆற்றல் மிக்கதாய் மாறும் உங்களுடைய துவாவினால். இதில் இன்னொரு முக்கியமான தகவல், மொத்தம் 15 மாணவர்கள், மாணவ மாணவிகள் பட்டம் பெறவிருக்கிறார்கள். 8 பேர் ஆலிம் சனது, 5 பேர் ஹாஃபில் சனது, 2 பெண் பிள்ளைகள் ஹாஃபிலாக்களாக பட்டம் பெறவிருக்கிறார்கள். 15 பேர்களில் 60% ஜங்ஷன்காரவங்க. அதை நாங்கள் பெருமையாக சொல்லிக் கொள்வோம். எங்களுடைய கல்லூரிக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை என்ன தெரியுமா? மஹல்லாவாசிகளின் அங்கீகாரம். எல்லா ஊர்லையும் ஓதுற பிள்ளைங்க ஓதுவாங்க, வெளியூர்ல இருந்து மட்டும்தான் ஓதுவாங்க. அந்த உள்ளூர் பிள்ளைங்க எவ்வளவு பேர் ஓதுறாங்கன்ற கணக்கு பார்த்தா ரொம்ப பர்சன்டேஜ் கம்மி, அல்லது இருக்க மாட்டாங்க.
இது எங்களுடைய மஹல்லாவாசிகள், எங்களுடைய நூருல் இஸ்லாம் அரபு கல்லூரிகளின் ஜாம்பவான்களான ஆசிரியர்கள் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கை, இந்த நிர்வாகம் எடுக்கிற முன்னெடுப்புக்கான அத்தாட்சி. அல்ஹம்துலில்லாஹ், 8 மாணவர்கள் சனது பெறுகிறார்கள், ஆலிம் சனது. அதில் 3 பேர் உள்ளூர்காரங்க, ஜங்ஷன்காரங்க. முதலாவதாக சேலம் ஆசாத் நகர் ஆலி ஜனாப் ஏ சாதிக் அலி சாஹிப் அவர்களுடைய மகனார் எஸ் முகமது அபுல் ஹசன் ஷாதலி அவர் நூரானி சனது பெறுகிறார். அதை மரியாதைக்குரிய நம்முடைய ஹசரத் பெருந்தகை மன்பவுல் உலூம் அரபு கல்லூரியினுடைய முதல்வர் அவர்கள் வழங்குவார்கள். ஹசரத்துக்கு சேர் மட்டும் ஒன்று போட்டா, ஒரு சேர் கொடுமா சீக்கிரம். நூருல் இஸ்லாத்தின் 101வது நூரானி. பள்ளப்பட்டியை சார்ந்த மௌல்வி TM Khalilur Rahman Dawoodi அவர் நம்முடைய பள்ளியில் துணை இமாமாய் ஏற்கனவே பணி செய்தவர். அவருடைய மகன் TK Syed Abdul Hakeem Noorani சனது பெறுகிறார். மூன்றாவதாக ஈரோடு அக்ரஹாரத்தை சார்ந்த மௌலானா ஏ அகமது சித்திக் அவர்களுடைய மகனார் ஏ முகமது உக்காஷா நூரானி சனது பெறுகிறார். நான்காவதாக திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை சார்ந்த ஆலி ஜனாப் ஏ சர்தார் முகமது அவர்களுடைய மகனார் மௌல்வி எஸ் சிக்கந்தர் ஹயாத் நூரானி சனது பெறுகிறார். எங்களுடைய நீண்டகால நண்பர் பாலக்காடு பள்ளிவாசலினுடைய பெருமைக்குரிய இமாம் மௌல்வி PS Umar Khattab Imdadi அவர்களுடைய மகனார் PU Zainul Abideen Noorani சனது பெறுகிறார். சேலம் வின்சென்ட் ஆலி ஜனாப் ஏ அஸ்கர் அலி சாஹிப் அவர்களுடைய மகனார் ஏ முகமது ஹபீப் நூரானி சனது பெறுகிறார். புதுச்சேரி பாண்டிச்சேரி மரியாதைக்குரிய மௌலானா மௌல்வி சுபஹான் ஹசரத் அவர்களுடைய மகனார் ஹெச் முகமது இத்ரீஸ் நூரானி சனது பெறுகிறார். இவர் பேராண்டி. ஒரு விஷயத்தை நான் இந்த நேரத்தில் நினைவுபடுத்த விரும்புகிறேன், கவனிக்க வேண்டிய விஷயம். இவருடைய தாத்தா இங்கு நம்முடைய நூருல் இஸ்லாத்தினுடைய முன்னாள் மாணவர். மரியாதைக்குரிய ஹசரத் இருக்காங்க, சரி ராஜியார் பக்கத்தில் தான் இருக்காங்க. நம்முடைய ஓமலூர் காசி கலீல் ஷா ஹசரத்தினுடைய ஹம்சப கிளாஸ்மெண்ட். அவங்க நம்முடைய நூருல் இஸ்லாத்தில் 5 ஆண்டுகள் முன்னால் பயின்றவர். தன்னுடைய பேரனை இங்க அனுப்பி அவரும் நூரானி சனது பெற்றுவிட்டார். ஆசாத் நகர் ஆலி ஜனாப் ஏ முகமது நூர், நூர் இன்ஜினியர் அவர்களுடைய மகனார் எம் நூர் ஷாஹித் நூரானி சனது பெறுகிறார். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஆண்டு 5 ஹாஃபில்கள், 5 ஹாஃபில்களில் 4 பேர் ஜங்ஷன் வாசிக. ஒருவர் சேலம் ஏ முகமது முஸ்தபா அவர்களுடைய மகன் எம் முகமது அர்ஷத் நூரானி சனது பெறுகிறார். இது ஹாஃபில் பட்டம் பெறுகிறார். இவர் ஒரு நாள் குர்ஆன் நிகழ்ச்சியில் முழு குர்ஆனையும் ஒரே சபையில் ஓதியவர். இரண்டாவது சேலம் ஆசாத் நகரை சார்ந்த ஆலி ஜனாப் எஃப் முகமது இஸ்மாயில் அவர்களுடைய மகன் ஐ முகமது தல்ஹா, இவர் ஹாஃபில் பட்டம் பெறுகிறார். இவரும் பிலால் நகரில் நடைபெற்ற ஒரு நாள் குர்ஆன் நிகழ்ச்சியில், நதிமுல்லா மக்கானில் நடைபெற்ற ஒரு நாள் குர்ஆன் நிகழ்ச்சியில் முழு குர்ஆனையும் ஓதியவர். அடுத்து ஆசாத் நகரை சார்ந்த ஆலி ஜனாப் எஸ் முகமது ரஃபீக் அவர்களுடைய மகனும் நமது பள்ளியினுடைய முன்னாள் இமாம் அப்துல் ரஹீம் உலவி ஹசரத் அவர்களுடைய பேரனுமான எம் முகமது ஷேக் ஆதம் ஹாஃபிஸ் பட்டம் பெறுகிறார். இன்ஷா அல்லாஹ் வரும் கல்வியாண்டின் துவக்கத்தில் ஒரே நாளில் முழு குர்ஆனையும் ஓதவிருப்பவர் அவர். அடுத்து நம்முடைய கல்லூரியின் பெருமைக்குரிய துணை முதல்வர் எங்களுடைய நண்பர் ஜே ஏ நைனார் முகமது பாக்கவி அவர்களுடைய செல்வ புதல்வன் என் ஷஃபீகுர் ரஹ்மான் ஹாஃபில் பட்டம் பெறுகிறார். இன்னொரு விஷயம், எங்களுடைய ஆசிரியர்கள் அனைவரும் தங்களுடைய பிள்ளைங்களை நூருல் இஸ்லாத்திலேயே ஓத வச்சிருக்கிறாங்கிறதும் ஒரு பெருமைக்குரிய விஷயம். ஹாஃபீஸா இங்கே தான் ஹாஃபிஸா இருக்கிறாங்க, ஆலிமா இங்கே தான் ஆலிமா இருக்கிறாங்க. நம்முடைய மரியாதைக்குரிய நைனார் ஹசரத்துடைய மகன் ஏற்கனவே ஆலிம், மரியாதைக்குரிய அபு தாயிர் ஹசரத் அவருடைய மகன் ஏற்கனவே நூரானி, எல்லா பேரும் இந்த வருஷம் அடுத்த வருஷம் சாபிர் அலிஸ்தனுடைய மகன் சுஃபியான் அவர் பட்டம் பெறுவார், அதுக்கு அடுத்த வருஷம் என் மகன் பட்டம் பெறுவார். எல்லாம் இங்கே தான் ஓதுறோம், ஓத வச்சிருக்கிறோம் அப்படின்னா நாங்களே இந்த மதரசாவை ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். ஐந்தாவதாக கரூர் பள்ளப்பட்டியை சார்ந்த கே ஏ சிராஜுதீன் அவர்களுடைய மகன் எஸ் லுக்மான் அர்ஷத் நூரானி சனது பெறுகிறார்.
ஹாஃபிஸ் சனது பெறுகிறார். அல்ஹம்துலில்லாஹ். மதரசா ஸ்டெப் ஸ்டெப்பாக இல்லை, அது விண்வெளி வேகத்தில் உயர்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான மற்றும் ஒரு அத்தாட்சி ஹாஃபிலா பட்டம். 2 ஆண்டுகள் தான் மதரசாவில் பெண் ஹிஃபுசு பிரிவு துவங்கி அந்த பிரிவை மிகச் சிறப்பாக அதை நல்லா கவனித்து வருகிறார் எங்களுடைய கல்லூரியினுடைய ஆசிரியர் ரஃபியுத்தீன் பாக்கவி மற்றும் 3 உஸ்தாபிகள் அதில் பயணிக்கிறார்கள். நல்ல சிறப்பாக பங்காற்றுகிறார்கள். மிகச் சிறப்பாக ஹிஃபுல் பிரிவு 2 ஆண்டுகளில் 2 ஹாஃபிலாக்கள் உருவாகி இருக்கிறார்கள். அதில் ஒருவர் நூருல் இஸ்லாம் அரபு கல்லூரியின் பேராசிரியர் மௌல்வி ஏ முகமது ரஃபியுத்தீன் பாக்கவி அவர்களுடைய மகளார் எம் ஆர் ரஹீகா ஹாஃபிலா பட்டம் பெறுகிறார். இரண்டாவது திண்டுக்கல்லை சார்ந்த ஆலி ஜனாப் எம் முகமது ஜக்கரியா சாஹிப் அண்டு மரியாதைக்குரிய நம்முடைய அபு தாஹிர் பாக்கவி ஹசரத் அவர்களுடைய சகலை மகள் எம் ஆமிரா நாஹிது ஹாஃபிலா சனது பெறுகிறார். அடுத்து நம்முடைய மதரசாவில் கராத் பிரிவு என்று தனியாக மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் நம்முடைய மரியாதைக்குரிய துணை முதல்வர் ஜே ஏ நயினார் முகமது பாக்கவி ஹசரத் அவர்கள் மிகச் சிறப்பாக பங்காற்றி வருகிறார்கள். இந்த ஆண்டு 8 மாணவர்களும் காரி சனதை பெறுகிறார்கள். வரிசையா மாணவர்கள் வரவும். எஸ் முகமது அபுல் ஹசன் ஷாதலி நூரானி அவர் காரி சனது பெறுகிறார். மௌல்வி டி.கே. சையது அப்துல் ஹக்கீம் நூரானி காரி சனது பெறுகிறார். மௌல்வி ஏ முகமது உக்காசா நூரானி காரி சனது பெறுகிறார். மௌல்வி எஸ் சிக்கந்தர் ஹயாத் நூரானி காரி சனது பெறுகிறார். மௌல்வி பி.யு. ஜெயினுல் ஆபிதீன் நூரானி காரி சனது பெறுகிறார். மௌல்வி ஏ முகமது ஹபீப் நூரானி காரி சனது பெறுகிறார். மௌல்வி ஹெச் முகமது இத்ரீஸ் நூரானி காரி சனது பெறுகிறார். மௌல்வி எம் நூர் ஷாஹித் நூரானி காரி சனது பெறுகிறார். இதே மாதிரி நம்முடைய கம்ப்யூட்டரில், நம்முடைய மதரசாவில் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் உட்காரு, அந்த கம்ப்யூட்டர் சனது வழங்கிட்டு அந்த சனதையும் அதையும் ஹசரத் அவர்களை வழங்கி விடுவார்கள். வரிசையாக எஸ் முகமது அபுல் ஹசன் ஷாதலி DCA சனது பெறுகிறார். Diploma computer application. T K. Syed Abdul Hakeem Noorani DCA சனது பெறுகிறார். ஏ முகமது உகாஷா நூரானி DCA பெறுகிறார்.
எஸ் சிக்கந்தர் ஹயாத் நூரானி DCA பெறுகிறார். BU Zainul Abideen Noorani DCA பெறுகிறார். ஏ முகமது ஹபீப் நூரானி DCA பெறுகிறார். ஹெச் முகமது இத்ரீஸ் நூரானி DCA பெறுகிறார். எம் நூர் ஷாஹித் நூரானி DCA பெறுகிறார். பட்டமளிப்பு விழாவுக்கு பின்னால் நாங்கள் இனாமி ஜல்சா பரிசளிப்பு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தோம். அன்று கௌரவிப்பு நிகழ்ச்சியும் பெரிய அளவில் நடத்தி கொண்டிருந்தோம். நேரத்தின் அருமை கருதி அவை அனைத்தையும் நேற்று மகரிபிலிருந்து இஷாவுக்குள்ளாகவே நாங்கள் முடித்து விட்டோம். எல்லா மாணவர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டு விட்டது. இருந்தாலும் சில முக்கியமான சில குறிப்பிட்ட விரல் விட்டு எண்ணுகிற ஒரு சில பரிசுகள் மட்டும் வைத்து வழங்கினால் நன்றாக இருக்கும் என்ற ஆலோசனையின் அடிப்படையில் நம்முடைய மதரசாவிலிருந்து பல்வேறு வெளியிடங்களில் சென்று மாணவர்கள் சென்று போட்டிகளில் கலந்து மிகச் சிறப்பான பரிசுகளை தட்டி வந்திருக்கிறார்கள். பாராட்டுக்குரிய விஷயம்.
இது ஆசிரியருக்கு பிறகு சனத்து கொடுத்தாச்சு. ஆசிரியர் இருக்குல்ல,
ஆசியுரை முடிச்சுட்டு பண்ணிக்கலாமா? அப்போ ஆசியுரை அறிவிச்சிடலாமா? இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். ஆசியுரைக்கு பின்னால் கௌரவிப்பு, அதை தொடர்ந்து இந்த பரிசு. ஹசரத் அவங்க, மரியாதைக்குரிய நம்முடைய ஹசரத் அவங்க சனது வழங்கியிருக்கிறாங்க. அடுத்த அந்த நிகழ்ச்சி.